வேதா அக்ஷராணி யாவந்தி படிதானி த்விஜாதிபிஹி தாவந்தி ஹரிநாமானி கீர்த்திதானி ந சம்சயான்னு. வேத பாராயணங்கள்லாம் முடிச்ச உடனே இந்த ஸ்லோகத்தை சொல்ற வழக்கம். ஒவ்வொரு எழுத்துமே சஹசிரஷீரு ஷா புருஷா அப்படின்னா சஹசிரஷீரு ஷா புருஷா அப்படின்னு 8 எழுத்து. ஒருவேளை இந்த 8 எழுத்தும் நாம சா வேற, ஹ வேற, ஸ்ரா வேற, ஷி வேற, இர்ஷா வேற, புருஷ வேற அப்படின்னு சொன்னா 8 பின்னமான எழுத்துக்களை கொண்டு ஒரு விதமானதான அர்த்தம் அங்கு வருகின்றது. ஆயிரக்கணக்கானதான தலைமுடிகளாலே பிரகாசிக்க கூடியது பிரம்மம் அப்படின்னு அந்த மந்திரத்துக்கு நாம அர்த்தம் சொல்லுவோமாகில் வேதம் என்ன சொல்லித்துனார்? வேதாட்சராணி படிதானி யாவந்தி த்விஜாதிபிஹி, எவ்வளவு எவ்வளவு எழுத்து அந்த வேதத்துல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் உண்டோ அத்தனை முறையும் ஹரிநாமா சொல்லப்பட்டது. அதனாலதான் ஆத்துல ஏதாவது ஒரு விசேஷம்னு சொன்னா உடனே வேத பாராயணத்தை வைக்கலாம்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பிரம்மவாதிகள் அங்க வந்திருக்கா, அவ காலடிப்பட்ட இடம் நன்னா இருக்கும், அது பிரம்மம் வேதத்தை சொல்லக்கூடியதான இடம். சொல்றவாளும் அந்த வேளையிலேயாவது மனசு சுத்தமா இருக்கக்கூடியவாளா இருப்பா. அந்த மாதிரி ஒரு 7-8 பேர் இருந்தான்னா அந்த இடம் நன்னா பவித்திரமாக ஆகும், அவ திருவடிப்பட்டதுனால ஒண்ணு. அது மாத்திரம் இல்ல, அவ சொல்றா 2 மணில இருந்து 5 மணி வரைக்கும் பாராயணம் மத்தியானம் அப்படின்னு சொன்னா அந்த 3 மணி சாவகாசம் சொல்றவாளை விடுங்கோ, நம்ம ஆத்துல ஏற்பாடு பண்ணோமானால் நம்ம ஆத்துல இருக்கக்கூடியவாளுக்கு அவளுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவ அங்க வந்து உட்கார்ந்துட்டு ஆகணும்னு ஆத்துல பெரியவா கட்டளை போட்டு வச்சிருக்கான்னா அந்த குழந்தை உள்பட எல்லாரும் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கான்னா முதல்ல வேண்டாத எண்ணங்கள் எல்லாம் மனசுல இருந்து போகும். நாம அது இது அப்படி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம்னு அங்க தனியா ரூம்ல உட்காந்துட்டு செல்போனை பார்த்துட்டு இருக்கிறவாளோ, இல்ல ஏதாவது அகாரியத்தை நினைச்சுட்டு இருக்கிறவாளோ, இல்லையாவது குகாரியத்தை பிளான் பண்றவாளோ, இது எல்லாம் மனசுல கொஞ்ச நேரத்துக்கு இருக்காது. இவா சொல்லிட்டு இருக்காத காரணத்தினால முதல்ல கொஞ்ச நேரம் அலப்பாயும், அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதாவது அந்த எண்ண அலைகள் எல்லாம் அடங்கும். அதாவது அதனால எனக்கு என்ன நல்லதுன்னா ஒரு நேரடியா நல்லது வரலன்னா கூட கொஞ்ச நேரத்துக்கு கெட்டது எண்ணம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது அது ஒண்ணு. அடுத்தது, எந்த இடத்துல நாம சங்கீர்த்தனம் நடக்கிறதோ அந்த இடத்துல எம்பெருமான் இருக்கான்னு அவனே சொல்றான். நாகம் வசாமி வைகுண்டே நயோகி ஹிருதயே ரவௌ மத்பக்தா யத்ர காயந்தி தத்ர திஷ்டாமி நாரதா அப்படின்னு நாரதன் கிட்ட சொல்றான். எனக்கு அட்ரஸ் என்ன தேடிட்டு போகணுமானா வசந்த் வைகுண்ட லோகத்துல இருக்கேன்னு ஒரு சில பேர் சொல்றா. ஆனா நான் அங்க வசிக்கலையாம். நாகம் வசாமி வைகுண்டே யோகி ஹிரு தியான கம்யம்னு கண்ணை மூடிண்டு யாகம் பண்ணி யோகம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய தியானம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்களான ரிஷிகளிடத்துல நான் இருக்கேன்னு அப்படின்னு சொல்றா. ஒருவேளை அங்க இருக்கிறது கூட சந்தேகமா இருக்குமோ என்னவோ எனக்கு தெரியல.
சூரிய மண்டலத்துக்குள்ள இருக்கேன் நானு அப்படின்னு சொல்றா. சூரிய மண்டலாபியந்தர்வர்த்தியாக இருக்கக்கூடியதான அக்ஷி வித்யில வேதம் காண்பிக்கக்கூடியதான தேய சதா சவித்திருமண்டல மத்தியவர்த்தின்னு மாத்தியான்மிகத்துல இப்படி கையை வச்சுட்டு குழந்தை முதல் பெரியவா வரைக்கும் பார்க்கிறாளே, அதுதான் நான் சூரிய நாராயணன்னு சொல்றா. ஆனா நாரதா உண்மையிலேயே நான் அங்கெல்லாம் இல்லைன்னார். நாரதருக்கு தூக்கி வாரி போட்டது, பின்ன எங்கதான் இருக்கீர் அப்படின்னா, மத் பக்தாஹா யத்ர காயந்தி, என்னுடைய பக்தர்கள் எங்க கானம் பண்றாளோ, அதுல கூட பகுவச்சனம் இருக்கு, அதனால குறைஞ்சபட்சம் 3 பேர் சேர்ந்துண்டு நாம சங்கீர்த்தனம் பண்ணுவாளானால் மத் பக்தா யத்ர காயந்தி. இல்ல வேண்டாம், அது நாமங்கள் பகுவச்சனத்துல இருக்கு, அந்த அது போரும், ஒருத்தரே பல நேரங்கள் பண்ணிட்டு இருப்பார், பல நாமாக்களை சொல்லிட்டு இருப்பார்னா அதுவும் வாஸ்தவம் தான். அப்ப என்னுடைய நாம சங்கீர்த்தனம் எங்க நடக்கிறதோ தத்திர திஷ்டாமி நாரதா, அந்த இடத்துல தாண்டாப்பா நாரதா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன.